காங்கிரஸ் என்ற கீழ்த்தனமான கட்சி தனது கேவலமான பாணியில் பிரதமருக்கு எதிராக தனிமனித தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. ஓட்டு திருட்டு அது இது என வெளிநாட்டு அந்நிய சக்திகளோடு சேர்ந்து கொண்டு காங்கிரஸ் கூறிய பொய்ப் பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. உடனே தனது பொறுக்கி தொண்டர்களை வைத்து பிரதமரின் தாயாரை தவறாக பேச வைத்தது காங்கிரஸ்.
बिहार में आरजेडी कांग्रेस के मंच से मेरी मां को गालियां दी गई। ये गालियां सिर्फ मेरी मां का अपमान नहीं है, ये देश की मां, बहन, बेटी का अपमान है।
இப்பொழுது தாங்களே களத்தில் இறங்கி பிரதமரின் தாயாரை இந்த ஏ ஐ வீடியோ மூலம் சித்தரித்து தரம் தாழ்ந்து செயல்பட்டிருக்கின்றனர். காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும் முன்னரே ஒரு பிரதமர் என்றும் பாராமல் இவ்வளவு அராஜகத்தில் ஈடுபடுகின்றனர். இது நாட்டுக்கு காங்கிரஸ் எவ்வளவு ஆபத்தான கட்சி என்பதை நன்றாக காட்டுகிறது. பாரத நாடே தனது குடும்பம் என வாழும் நமது பிரதமரின் தாயார் மீது தனிமனித தாக்குதல் தொடுத்த இந்த காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக கூட இருக்க தகுதியில்லாத ஒரு தருதலை கட்சி.